நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை. தாவீது கவனும் கல்லும் கொண்டு பெலிஸ்தியனை வீழ்த்தினார் என்கிற உண்மைகளை சாமுவேல் நூல் எடுத்துரைப்பதை இன்று நாம் தியானிக்கும் இந்த வேளையில், நம்முடைய கரங்களில் ஒன்றுமில்லாத ஆயுதங்கள் அல்லது நிராயுதபாணியாக நாம் நின்ற வேளைகளில் கூட கடவுள் நாம் எதிர்பார்க்காத விதத்தில் நமக்கு அற்புதத்தை செய்து நம்மை விடுவித்ததையெல்லாம் நினைவு கூர்ந்து மன்றாடுவோம். ஆண்டவர் தாமே தாவீதை அன்று வெற்றியடைய செய்தவர் நம்மையும் பல்வேறு சூழல்களில் வெற்றியடைய செய்திருக்கிறார் என்பதை நாம் நினைத்து ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி.
இன்று திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி நான்கு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. இந்த வார்த்தைகளை நாம் சொல்லுகிற பொழுது அவரே நமக்கு பாறையாக அரணாக இருந்து நம்மை வழி நடத்துகிறவர். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதித்து போற்றுவோம்.
பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் ஆண்டவரே, போர் புரிய என் விரல்களை பழக்குபவரும் அவரே என்று. இதோ நாம் தீமைக்கு எதிராக போர் புரியவும், இதோ ஆண்டவருக்கு எதிரான செயல்களுக்குள் நாம் அந்த காரியங்களை எதிர்த்து நிற்கவும் கடவுள் நமக்கு பலன் அளிக்கிறார். இதோ இந்த நாட்களில் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி செயல்பட அருள் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி.
என் கற்பாறையும் கோட்டையும் அவரே, எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. ஆண்டவர் தாமே நமக்கு கற்பாறை, கோட்டையாக, பாதுகாப்பாளராக, மீட்பராக இருந்து வழிநடத்துகிறார். இந்த நல்ல தெய்வம் நம்முடைய வழிகளை எல்லாம் செம்மையாக்கி கொண்டே இருக்கிறார். இதோ அவர் கொடுக்கிற கிருபைகளால் நாம் உயர்ந்து நிற்கிறோம். இந்த நன்மைத்தனத்தை உணர்ந்தவர்களாக ஆண்டவருடைய இரக்கம் தொடர்ந்து நம்மையும் நம் குடும்பத்தையும் வழிநடத்த மன்றாடி செபிப்போம்.
பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். அரசர்களுக்கு வெற்றி அளிப்பவரும் உம் ஊழியர்களை கொடிய வேதனை நின்று காப்பவரும் நீரே. உம்முடைய பிள்ளைகளை நீர் பல்வேறு சூழல்களில் காத்து வழி நடத்தி கொண்டிருக்கிறீர். நீர் கொடுத்து கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்கு நன்றி செலுத்தும் இந்த வேளையில் தொடர்ந்து உம்முடைய இரக்கமும் கிருபையும் பிள்ளைகளை பாதுகாப்பதாக. உம் ஊழியர்கள் உமக்காக பணி செய்கிற போது, உமக்காக உம்முடைய ஊழியர்கள் வார்த்தையை தாங்கி செல்கிற பொழுது, உமக்காக உம்முடைய பிள்ளைகள் வாழ்வியல் தளங்களில் நன்மைகளுக்காக போராடுகிற போது அவர்கள் நன்றி பெருக்கோடு வாழ அவர்கள் அமைதியும் நிறைவும் காண்பார்களாக. எங்கள் ஆண்டவரின் கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை எந்நாளுமே எந்நாளுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை எந்நாளுமே எந்நாளுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.